Hello friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பருப்பு வெந்தயக்கீரை கடையல். இது கசப்பாக இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க? அப்படியெல்லாம் இல்லைங்க. இது இந்த வெயில் காலத்துக்கு உடலுக்கு குளிர்ச்சியை தரும் ஒரு நல்ல உணவுங்க. மேலும் டயட் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இது ஒரு நல்ல சத்தான உணவுங்க. இதில் நிறைய இரும்பு சத்து உள்ளதுங்க. இது இட்லி, சப்பாத்தி, சுட சுட சாதத்தில் இதை ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த கடையில் ஊற்றி சாப்பிட்டால் சுவை அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த வெந்தயக்கீரை பருப்பு கடையலுக்குங்க வெந்தயக்கீரையை வாங்கி க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இதை நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கீரையை இந்த மாதிரி நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு எழுபத்தஞ்சி கிராம் பருப்பு எடுத்துருக்கேங்க குக்கரில். இதை நல்லா கழுவி வச்சுக்கலாம். ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் ஸ்பூன் பெருங்காயத்தூள், பத்து பல் பூண்டு, ஆஃப் ஸ்பூன் எண்ணெய். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரையை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளிங்க, பெரிய சை பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி. நம்ம எப்போவுமே புளியை குறைச்சிட்டு தக்காளியை சேர்த்துக்கிட்டால் உடலுக்கு நல்லதுங்க. அதனால் ரெண்டு தக்காளி பெரிய சைஸாக பார்த்து போட்டுக்கிட்டேன். ஒரு பத்து பன்னெண்டு பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போடும்போது நம்ம கடையும் போது ஈஸியாக இருக்குங்க. நல்லா கடையலும் நல்லா கடைப்படும். அதுக்காக தான் பச்சை மிளகாயை கட் பண்ணி போடுறோம். ஹாஃப் ஸ்பூன் மல்லித்தூள். எப்பயுமே கீரை கடையலுக்கு இந்த மாதிரி மல்லித்தூள் நல்லா மிக்சியில் அரைச்சி, இல்லைன்னா தனியாக மல்லித்தூள் த தனியாத்தூள் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளி இதெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடி வச்சு ஒரு நாலு விசில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், பருப்பும் கீரையும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை கீரை கடையிற மண் சட்டிக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மண் சட்டியில் இது மாதிரி மண் சட்டியில் மாற்றி நம்ம கடை கடையும் போது கீரை நல்லா கடைப்படுங்க. இது வந்து மண் சட்டி விற்கிதுங்க, மண் பாத்திர கடையில் அதை வாங்கிக்கலாம். இந்த பருப்பும் கீரையும் ஒரு பருப்பு கடையிற மத்தால் நல்லா கீரையை நல்லா கடைஞ்சிக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த கீரைக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன வாணலில்
Me and my iron so easily.
ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் வடகம், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி நல்லா வறுத்து அந்த கீரையில் போட்டு தாளிப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த கீரையை மறுபடியும் நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். உப்பை போட்டு நம்ம மறுபடியும் நல்லா கடை கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு டேஸ்ட்டான வெந்தயக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.